இப்போ 11ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 என்னுயிர் என்பேன் மொழியறிவு கேள்விகள் மற்றும் பதில்கள் இதுதான் பார்க்க போகிறோம். இலக்கண தேர்ச்சிக்குள் தவறான இணையை தேர்வு செய்க. கடல் கூட்டல் அலை, உயிர் கூட்டல் மெய். கீழ்காணும் குறிப்புகளில் பொதிந்துள்ள மேடை பேச்சில் சிறந்து விளங்கிய தமிழறிஞர்களின் பெயர்களை கண்டறிக. சென்னை மாகாணத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்த முதல்வர் அண்ணா. தொழிலாளர்களின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் கல்யாண சுந்தரனார். உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்று பாடியவர் பாரதிதாசன். பொது உடைமை கொள்கையின் முன்னோடிகளுள் ஒருவர் ஜீவா. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. காலங்காத்தால எந்திரிச்சு படித்தா ஒரு தெளிவு கிடைக்கும். விடியற் காலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும். முயற்சி செஞ்சால் அதுக்கேற்ற பலன் வராமல் போகாது. முயற்சி செய்தால் அதற்கேற்ற பலன் வராமல் போகாது. காலத்துக்கேற்ற மாதிரி புதுசு புதுசாக மொழி வடிவத்தை மாற்றணும். காலத்திற்கு ஏற்றது போல் புதிது புதிதாக மொழி வடிவத்தை மாற்ற வேண்டும். ஒவ்வொருத்தரும் பேசிக்கொண்டிருக்கும் போது எல்லாத்தையும் கவனமாக பதிய வைக்கணும். ஒவ்வொருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போதே எல்லாவற்றையும் கவனமாக பதிய வைக்க வேண்டும். தேர்வெழுத வேகமாக போங்க, நேரங்கழிச்சு போனால் பதட்டமாயிடும். தேர்வெழுத வேகமாக செல்லுங்கள், நேரங்கழித்து சென்றால் பதற்றமாயிருக்கும். வினாக்கள். மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள் எத்தனை? அவை யாவை? மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள் 22. அவை உயிரெழுத்து 12. இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இங்கு, இஞ, ஞ, ய, இவ், இங்கு, இன், இ, இவ் என்னும் மெய்யெழுத்துக்கள் 10. மெய்யெழுத்துக்கள் உயிரெழுத்துக்களோடு சேர்ந்து உயிர்மெய் எழுத்துக்களாக மொழிக்கு முதலில் வரும். மொழிக்கு இறுதியில் வரும் எழுத்துக்கள் எத்தனை? எடுத்துக்காட்டு தருக. மொழிக்கு இறுதியில் வரும் எழுத்துக்கள் 24. அவை உயிரெழுத்துக்கள் 12. இங், இம், இன், இன், இம், இன், இ, இர், இல், இவ், இழ், இல் என்னும் மெய்யெழுத்துக்கள் 11. குற்றியலுகரம் 1. எடுத்துக்காட்டு. உயிரெழுத்துக்கள் பல, பலா, பனி, தேனீ, கரு, பூ, தேனை, தினை, நோ, கோ, கவ், ஏ வழக்கில் இல்லை. மெய்யெழுத்துக்கள் உரிங், கர், பொருண், கரம், மண், மெய், தெர், பல், தெவ், வாழ், நாள். உயிரீறு மெய்யீறு விளக்குக. விடை: உயிரீறு. நிலைமொழியில் இறுதி எழுத்து உயிர்மெய்யாக இருந்தாலும் அதன் இறுதியில் நிற்கும் வடிவம் உயிரெழுத்து என்பதால் அது உயிரீறு எனப்படும். எடுத்துக்காட்டு: மணி இன் கூட்டல் ஈ ப்ளஸ் மாலை = மணிமாலை உயிரீறு. மெய்யீறு. நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யாக இருந்தால் அது மெய்யீறு எனப்படும். எடுத்துக்காட்டு: பொன் கூட்டல் வண்டு பொன்வண்டு மெய்யீறு. உயிர்முதல் மெய்ம்முதல் எடுத்துக்காட்டுடன் விவரிக்க. விடை: உயிர்முதல். வருமொழியின் முதலெழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிர்முதல் எனப்படும். எடுத்துக்காட்டு: வாழை கூட்டல் இலை வாழை இலை உயிர்முதல்.
மெய் முதல். வருமொழியின் முதலெழுத்து உயிர்மெய் எழுத்தாக இருந்தாலும் அதன் முதலில் நிற்கும் வடிவம் மெய்யெழுத்து என்பதால் மெய் என்பதால் அது மெய் முதல் எனப்படும். எடுத்துக்காட்டு தமிழ் நி ல இம் தமிழ் நிலம் மெய் முதல். குரங்கு குட்டி புணர்ச்சியை விளக்குக. விடை குரங்கு கூட்டல் குட்டி குரங்கு குட்டி. விதி இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்முன் கசதப மிகும் என்னும் விதிப்படி குரங்கு குட்டி என புணர்ந்தது. இது கற்பவை கற்றபின். தாய்மொழியே முதன்மையானது. இக்கூற்று குறித்து வகுப்பில் கலந்துரையாடுக. கீழே அப்படியே நான் ரீட் பண்ணிக்கிட்டே போகிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. கொடுத்துருக்காங்க யாழினி, சீதா ஆசிரியர், ரகு ஆசிரியர், இந்த மாதிரி ஒவ்வொரு நேமாக கொடுத்து முடிச்சிருக்காங்க. காலத்தை வென்ற மொழி என்னும் தலைப்பில் கவிதை படைக்க. கவிதை இருக்குது பாருங்கள். கல் தோன்றி மண் தோன்றா முன் தோன்றியவள், அந்த மாதிரி இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. பாரதியின் வசன கவிதைகளில் உங்களுக்கு பிடித்த கவிதை வகுப்பறையில் படித்து காட்டுங்கள். விடை தீ ஞாயிறு. அதை பற்றி தீயே நின்னை போல் எமதுள்ளம் சுடர் விடுக, தீயே நின்னை போல் எமதறிவு கனலுலக, ஞாயிற்றின் இடத்தே தீயே நினைத்தான் போற்றுகின்றோம், ஞாயிற்றும் தெய்வமே நின்னை புகழ்கின்றோம், நின்னொளி நன்று நின் செயல் தன்று நீ தன்று. கவிதை குறித்து தமிழ் கவிஞர் கருத்துக்களை திரட்டி ஒப்படைவு எழுதுக. பவணந்தி கூற்று, கவிமணியோடது எல்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லா வகை நூல்களுக்கும் அழகு தருவதாக வைக்கப்படுவது அணித்துறை. எடுத்துக்காட்டுடன் வகுப்பறையில் விவாதிக்க. இதில் இருக்குது பார்த்துக்கோங்க. முதலாம் நூல், இரண்டாம் நூல், மூன்றாவது நூல்னு ஒரு மூணு நூலை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து அயல்நாட்டில் வசிக்கும் நீங்கள் உங்கள் மண்ணின் நினைவுகளை நண்பர்களுடன் பகிர்வது போலொரு கற்பனை கடிதம் எழுதுக. விடை கற்பனை கடிதம் மலர் என் அன்பான நண்பனுக்கு நலம் நலமறிய ஆவல் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்னென்னலாம் நீங்கள் எழுதணுமோ அதெல்லாம் எழுதிக்கோங்க. நான் எழுதியிருக்கிறது இதில் எழுதியிருக்கேன். அன்புடன் முகவரி உங்கள் நேமை போட்டுக்கோங்க. நாளிதழ்களில் வெளியாகும் புலம்பெயர் மக்கள் பற்றிய செய்திகளை திரட்டி படத்தொகுப்பாக்குக. ஓகே, ஒரு பிக்சரெல்லாம் ரெடி பண்ணி ஒட்டி ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி ரெடி பண்ணுங்கள். உங்கள் வகுப்பறையில் உள்ள மாணவர்களின் பெயர்கள் சிலவற்றின் முதல் இறுதி எழுத்துக்களை தனித்து எழுதி நீங்கள் பயின்ற இலக்கண பகுதியுடன் ஒப்பிட்டு ஆய்க. எனக்கு தெரிஞ்ச செந்தில்குமார், செந்தில் கூட்டல் குமார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். நிலைமொழி மெய்யீறு, வருமொழி மெய் முதல். பாக்கியலட்சுமி, பாக்கியம் கூட்டல் லட்சுமி. இது மாதிரி உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நேமும் உங்கள் நேமெல்லாம் போட்டு எழுதுங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.